Hello viewers, Mahanadi next week new promo. இந்த இடத்துல வெண்ணிலாவை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. தாத்தா இருந்துட்டு, டேய் வெண்ணிலா இப்போ எப்படி இருக்கா, பரவாயில்லையான்றாங்க. ஆ தாத்தா பரவாயில்ல தான், ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தோம் இல்லையா, அதனால வந்து இப்போ ஓகேவா தான் இருக்கான்றாங்க. அதுக்கப்புறமா வெண்ணிலாவை ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு அப்புறம் தாத்தா வந்து விஜயை கூட்டிகிட்டு போயிடுங்க, பாருடா காவேரியை எந்த காரணத்துக்காக விட்டுறாது சரியா, அவ ரொம்ப நல்ல பொண்ணு, நீ பெருசாக அவளை கண்டுக்கிறது கூட இல்லைன்றாங்க. ஆனால் வேற ஒரு பொண்ணாக இருந்தால் கண்டிப்பாக இருக்கவே மாட்டாடா, இங்கேருந்து போயிடுவா. ஆனால் நீ என்னடா அந்த பொண்ணு இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கன்றாங்க. இல்லை தாத்தா அப்படி இல்லை, நான் அங்கேருந்து கிளம்பி வரணும்னு தான் நினச்சேன், திடீர்னு வெண்ணிலாக்கு இது மாதிரி வந்து ஆயிடுச்சு தாத்தா. அப்புறம் இருக்கும்போது எப்படி தாத்தா விட்டு வர முடியும், டாக்டர் வந்து கூட இருக்க சொன்னாங்க, அதனால தான் பாரு வெண்ணிலா வந்தோடனே வெண்ணிலா முக்கியம்னு சொல்லிட்டு காவேரி தூக்கி போட்டுட்டேன். அப்பா அவன் மனசு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும் சொல்லுன்றாங்க. அதனால எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு, நூ இஷ்டத்துக்கு எல்லா விஷயத்தையுமே வந்து அப்படியே வந்து வெண்ணிலா தான் முக்கியம்னு போயிடாதான்ட்டு தாத்தா சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க தாத்தா நீங்கள் சொல்றீங்களா, கண்டிப்பாக நான் வந்து எந்த காரணத்துக்காகவும் காவேரி விடமாட்டேன் தாத்தா, ஏன்னா காவேரி எந்த அளவுக்கு எனக்கு முக்கியம்னு தெரியும் தாத்தா, ஆனால் நான் காவேரியை அப்படியே விட்டுருவேன் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் நான் விடமாட்டேன் தாத்தா, கவலைப்படாதீங்கன்றாங்க. டே கவலைப்பட மாட்டேன், ஏன்னா நீ காவேரி விட்டுட்டேன்னா அடுத்த நிமிஷம் எனக்கு செம கோவம் வந்துடும்டா, ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு இல்லைடா காவேரி, அவ ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்ட்டு சில விஷயங்களெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல காவேரி விஜய் நம்மக்கிட்ட பேசுவாரான்ட்டு உள்ளவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.